நீங்கள் படிக்கிற பள்ளிக்கூடம் இருக்குது, அங்கே என்ன மாதிரி மரங்கள்லாம் நடலாம்? அரச மரம். உங்களுக்கு அரச மரம் மிகப்பெரிய மரம், அது உங்கள் பள்ளி வளாகத்தில் நட முடியுமா?
புங்க மரம்.
புங்கன் மரம் நடுவாங்க. ஒரு கரவழி எழுப்புங்க. அடுத்தது வேப்ப மரம். அதுக்கு அடுத்தது பூவரசு. அப்புறம் மாமரத்தை பள்ளிக்கூடத்தில் நட்டுன்னா நீங்கள் மேலே ஏறி உடச்சின்னு கீழே விழுவீங்க. அடுத்தது ஆலமரம் பொது இடங்கள் நடுறது. அப்புறம்
தைல மரம்.
தைல மரத்தை தடை செய்யப்பட்ட மரம், அந்த மரத்தை நடவே வேண்டாம்னு சொல்கிறோம். அப்புறம் தென்னை வீட்டாண்ட நடுறது, அதில் நட்டுட்டிங்கன்னா பள்ளிக்கூடத்து பையன் மேலே ஏறுவான், கீழே தொப்புன்னு விழுவான். அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கின்ற பள்ளிகளில், நீங்கள் படிக்கிற கல்லூரிகளில் பேசக்கூடாது. மரங்கள் நடுகின்ற பொழுது மகிழம், மந்தாரை, செண்பகம், வேம்பு, அதுக்கப்புறம் வந்து புங்கன், இது மாதிரி மரங்கள் நடணும். உங்களுக்கு பொது இடங்களில் மரங்கள் நடணும்னா அங்கே நீங்கள் நாவப்பழம் நடலாம், தாண்டிக்காய் நடலாம், புளிய மரம் நடலாம், அரச மரம் நடலாம், ஆலமரம் நடலாம். பொது சாலைகளில் நடும்போது அரச மரம், ஆலமரம், இச்சி மரம், இலுப்பு மரம், வில்வ மரம், விழா மரம், இது போன்ற மரங்கள் பறவைகளுக்கும் உயிரினங்களுக்கும் உணவு தரக்கூடிய மரங்கள். என்னென்ன மரம்?
ஆலமரம்.
அரசன், ஆலன், அத்தி, இச்சி, இலுப்பை, வில்வம், விழா போன்ற மரங்கள். பொது இடங்களில் நடுகின்ற பொழுது இந்த மாதிரி மரங்களை நடணும். பால் மரங்களை நடுகின்ற பொழுது மேகமூட்டங்களை உருவாக்கி மழைகளை தரக்கூடிய மரங்களாக வாழுது. அதனால தான் இப்போ கடும் வெயிலில் நமக்கு இருக்கோம். இப்போ என்ன மணி? 12 மணிக்கு நம்ம இங்கே பேசிட்டு இருக்கிறோம். அந்த அந்த இடத்துல உட்கார வச்சா அவங்கள உட்கார முடியுமா? இங்கே அவ்வளோ மரம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மரங்கள் பின்பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலே 100 வகையான மரங்கள் இருக்குது. எல்லா மரங்களையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் மரங்கள் நடுகின்ற பொழுது, நான் இன்றைக்கி இந்த மாதத்தில் நான் ஒரு மரம் நட்டிருக்கேன், இந்த வருடத்தில் நான் 10 மரம் நட்டு வளர்த்துருக்கேன். நீ படிப்பு கவனம் செலுத்து, உன்னுடைய ஆரோக்கியம் கவனம் செலுத்து, உன்னுடைய செயல்பாடுகளை கவனம் செலுத்து. ஆனாலும் ஒரு துளி ஒரு துளி இந்த மண்ணை, இந்த பூமி தாயை பசுமை போர்வையால் போர்த்துவதற்கு என்னுடைய பங்கும் இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் கொண்டு போய் சேர்த்தால்தான் வருங்கால சந்ததிகள், நீங்கள் கூட, நீங்களே சந்ததி தான்.